காஷ்மீர் தாக்குதல் பாதுகாப்பை பலப்படுத்துவது எப்படி அப்படிங்கிற புள்ளியில தான் விவாதத்தை நகர்த்த போறோம். கருத்துரையாளர்களை அறிமுகப்படுத்தி விடலாம். அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார். அனைவருக்கும் வணக்கம். நந்தகுமார், யார் காரணம், யார் பொறுப்பேற்பது, பாதுகாப்பை அதிகரிப்பது எப்படி? காஷ்மீர் தாக்குதல்ல இந்த மூணு கேள்விதான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் வருது. உங்களுடைய பார்வை என்ன அந்த மூன்று கேள்விக்கு?
இப்போ இந்த இன்சிடென்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பேற்கணும்னா அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் தான் பொறுப்பேற்றாகணும். ஏன்னா அது வந்து அவங்க அங்கே வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய போலீஸும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, சிஆர்பிஎஃப்பும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, இன்டெலிஜென்ஸ் பீரோவும் அவங்க தான் வச்சுருக்காங்க, ரா அமைப்பும் அங்கே இருக்குது, அவங்களும் எல்லாமே இருக்குது. அப்போ ஒரு பொறுப்புங்கிறது யாருன்னா மத்திய அரசாங்கம் எடுத்தாகணும். அதில் எந்த மாற்று கருத்தும் மத்திய அரசாங்கத்துக்கே இருக்காதுன்னு தான் நான் பார்க்குறேன். அங்கே போய் யார் மேலேயும் உங்களால தான் ஆயிடுச்சுன்னு பார்க்க முடியாது.
சொல்ல முடியாது.
இந்த நீங்கள் லொக்கேஷன் நீங்கள் வந்து சொன்னீங்க, இது வந்து ரொம்ப டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது, எல்லாருமே இருப்பாங்களே, இவ்வளோ ஈஸியாக அட்டாக் பண்ணிட்டாங்களான்னு. ஜீவா கூட சொன்னார், இங்கிருந்து விழுப்புரம் போகிறதுக்குள்ளார எத்தனை பேர்த்த தாண்ட வேண்டியதாக இருக்குன்னு. நீங்கள் இந்த ஸ்பாட் ஆஃப் the இன்சிடென்ட்டை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இது தோ மினி சுவிட்சர்லாந்துன்னு சொன்னால் கூட இது வந்து அனந்த்நாக்ல இருந்து ஆல்மோஸ்ட் 100 கிலோமீட்டர் இருக்கு பகல்காம். அந்த பகல்காம்ல இருந்து 5 கிலோமீட்டருக்கு மேல மலையில அங்க எந்த விதமான போக்குவரத்தும் இல்லை. நீங்க போகணும்னா ஒன்னா நடந்து போகணும், இல்லைன்னா போனீஸ்ல கோவேரி கழுதைகள் மேல உட்காந்து தான் போகணும். அதுதான் வந்து ஆக்சசபிலிட்டி, அந்த அந்த ஏரியா ஆக்சசபிலிட்டியே இல்லாதது. அப்ப இந்த ஸ்பாட்டே வந்து இந்த டெரரிஸ்ட் வந்து ரொம்ப கால்குலேட்டடா எடுத்திருக்காங்க. ஏன்னா அட்டாக் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ உதாரணத்துக்கு எல்லாருமே டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கும் போது எல்லாருமே ஃப்ரீயா போகணும். இப்போ உதாரணத்துக்கு அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ல வந்து ஒரு 100 மிலிட்டரியும் ஒரு 50-100 போலீஸையும் நிக்க வச்சிருந்தீங்கன்னா யாராவது டூரிஸ்ட் போவாங்களாங்க? அப்ப அதே வந்து ஏற்புடையவாத வாதம் இல்லை. அந்த இடத்துல வந்து அவங்க 2019 வந்து அவங்க அப்ரகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சு? 6 வருஷம் ஆச்சு. அதுக்கு மேல இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் ஆகுதுங்கும் போது இது வந்து நம்ம எந்த பாகுபாடும் இல்லாம இதை கடுமையா கண்டிக்கணும்.
இல்ல, எல்லா டூரிசம் ஸ்பாட்லயும் போலீஸ் பாதுகாப்புக்கு நிக்கதானே சார் செய்யுது. அதை வந்து பொதுமக்கள் புரிந்து கொள்வாங்க. அதுவும் காஷ்மீர் மாதிரி ஒரு இடத்துல இந்த பாதுகாப்பு இல்லைன்னா தான் அவங்களுக்கு அச்சுறுத்தல் வரும். பாதுகாப்பு இருந்தா நம்ம கம்ஃபர்ட் ரொம்ப சேஃப்டியா போவோம் தானே நினைப்பாங்க.
இல்ல, அதாவது அந்த இடத்துல வந்து அவங்க ஏற்கனவே இந்த மாதிரி இது என்னன்னா இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு ஓவர் கான்பிடன்ஸும் ஒரு காரணம். நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வந்து சேஃப்டி ஆயிடுச்சு, செக்யூர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த லொகேஷன் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து ஒரு வேகமா வந்து ஒரு 5 கவர்மெண்ட்டுக்கு அப்போ வந்து ஒரு நீங்க ஒரு நான் ஸ்டாப்பா நீங்க வந்து ஒரு 5 மினிட்ஸ் நீங்க ஓடுனீங்கன்னா you cannot be traced.
யாருக்கு அந்த ஓவர் கான்பிடன்ஸ்னு சொல்ல வரீங்க?
அந்த அளவுக்கு வந்து எல்லாம் பைன் ட்ரீஸ் இருக்கக்கூடிய காடுகள். அப்ப அதுல நீங்க வந்து எந்த இடத்துலயுமே ரொம்ப ஈஸிலி எஸ்கேப்பபிள் பிளேஸ் அது.
இல்ல, ஆனா அந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது பைன் ட்ரீஸ் இருக்கிற இடத்துல நடந்த மாதிரி தெரியல, ஏதோ மறைஞ்சு கிரஞ்சலாம் இல்ல, அது ஒரு பள்ள, அது ஒரு வேலி மாதிரி இருக்கு, கிரீன் மெடோஸ் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல நீங்க வேலினாவே என்ன அர்த்தம் உங்களுக்கு?
அந்த அந்த பொண்ணோட போட்டோ இருக்குல்ல, கணவர் கீழே கிடக்கும் போது அழுகுற போட்டோ, அது ஓப்பன் கிரீன் மெடோஸ், அது ஒரு கிரீன் மெடோஸ் வேலி.
இல்ல இல்ல அதை தான் நான் சொல்ல வரேன். நான் அதை தான் சொல்றேன். ஒரு 5 மினிட்ஸ் நீங்க இல்ல இல்ல, நீங்க அந்த வேலியை சுத்தி என்ன இருக்கு அதை தான் நான் கேட்கறேன்.
ஆமா, அது வந்து பைன் ட்ரீ ஃபாரஸ்ட் இல்ல.
அதனால தான் சொன்னேன், ஒரு 5 மினிட்ஸ் நீங்க ஓடுனீங்கன்னா நீங்க you will enter into forest space.
அந்த இடத்துக்கு வரணும்னாலே நம்ம நீங்க அந்த விஷுவலா பாத்தீங்கனாலே அந்த இடத்துக்கு வரணும்னாலே பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்ல இருந்து ஒரு ஆளு ஒண்ணு பைன் ட்ரீக்குள்ள இருந்து கன் வச்சு ஷார்பனரா வச்சு சுட்ட மாதிரிலாம் இல்ல. ஏன்னா அவங்க பக்கத்துல வந்து ஷூட் பண்ணதுக்கான அறிகுறி தான் அந்த பிக்சர்ஸ் சொல்லுது.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல, நீங்க அவங்க
அப்ப வெளியில வராங்க, அந்த கிரீன் விடோஸ்குள்ள வந்து தான் பண்ணிருக்கிறாங்கன்னா அவ்வளவு ஓப்பனா ரொம்ப கேஷுவலா தான் ரோம் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா?
இல்ல, நீங்க அந்த விட்னஸ்னுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க விட்னஸ் பண்ணிருந்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஃபயர் நடக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏதோ ஒரு மிலிட்டரி ட்ரைனிங்கோ பிராக்டிஸோ நடந்துட்டு இருக்கும் போல இருக்குன்னு அவங்க வந்து கேஷுவலா இருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மிலிட்டன்ஸ் வந்து கிட்ட வந்திருக்காங்க. கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சொன்ன மாதிரி எதை எதையோ கேட்டு செக் பண்ணிட்டு பாயிண்ட் பிளாங்க்ல ஷூட் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்களுடைய கான்பிடன்ஸ் என்னன்னா, இங்க இந்த இடத்துல இந்த இன்சிடென்ட்டை பண்ணோம்னா,
அதுதான் கேக்குறேன். நீங்க சொல்ற மாதிரி பைன் ட்ரீக்கு மறைஞ்செல்லாம் பண்ணல, பாயிண்ட் பிளாங்க்ல பக்கத்துல வந்து ஷூட் பண்ற அளவுக்கு எப்படி அவங்க ரோம் பண்ண முடிஞ்சுது கேக்குறேன்.
ஆமா ஆமா, அதனாலதான் சொல்றேன், இந்த இடத்துல வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் கட்டாயமா இருக்கு. இதை வந்து அவங்க தரவா இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். இது வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் இல்லாம இந்த அளவுக்கு வந்து ஒரு தைரியமா வந்து, அதுவும் ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து நம்ம கூட மதச்சாயம் பூச வேண்டாம், பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து இங்க இந்த இன்சிடென்ட் பண்ணிட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை செக்யூரிட்டி லேப்ஸ் இல்லாம. அப்ப அதனாலதான் வந்து உடனடியா வந்து ஹோம் மினிஸ்டர் அங்க போறாரு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ராஜ்நாத்தும் சிங்கும் வந்து உடனடியா வந்து அவங்க மிலிட்டரி ஹெட்ஸை பூரா வந்து சிசிஎஸ் மீட்டிங் நடக்குது. இவர் மோடியும் வந்ததுக்கு அப்புறம் ஏர்போர்ட்லேயே கம்ப்ளீட்டா டிஸ்கஷன் நடக்குது. அவங்க போய் ஆபீஸ் கூட போகல. அந்த அளவுக்கு வந்து ஒரு சீரியஸ் லேப்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி இது. அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அடுத்தது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புல்வாமா அட்டாக்கை பத்தி பேசினாங்க. இந்த புல்வாமா அட்டாக் வந்து போற போக்குல ஜீவா சொன்னார் 350 மெட்ரிக் டன் எக்ஸ்ப்ளோசிவ் வந்துருச்சு. 350 மெட்ரிக் டன்னா 3,50,000 கிலோ. அவங்க என்ன சார்ஜ் ஷீட் அவர் படிச்சாரா இல்லையான்னு தெரியல. 160 கிலோ ஒரு தடவை, 40 கிலோ ஒரு தடவை, மொத்தமா 200 கிலோ வந்து எக்ஸ்ப்ளோசிவ் வந்து வச்சுதான் இதை ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது 19 பேரை வந்து அதுல அக்யூஸ் பண்றாங்க. அதுல 6 பேர் அப்பயே வந்து கொல்லப்படுறாங்க, 7 பேர் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க, 6 பேர் வந்து அப்ஸ்டாண்ட் ஆகுறாங்க. அப்போ இதுல வந்து எல்லா இடத்தையும் நம்ம வந்து அரசியல் பேசக்கூடாது அரசியல் பேசக்கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு திருப்பி திருப்பி அது வந்து அரசியல் வட்டத்துக்குள்ளாரையா தான் வருது. நம்ம வந்து கொஞ்சம் தயவுசெய்து அதுல இருந்து ஒதுங்குவோம். அப்ப இன்னைக்கு எல்லாருமே இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள்
இல்ல புல்வாமா நீங்க சொல்ற ஃபேக்ட்ஸோட நீங்க ஃபேக்ட்ஸ் சொல்றீங்கிற இடத்துல இருந்தே நான் அந்த கேள்வியை வைக்கிறேனே. புல்வாமாவுல அந்த சம்பவத்துக்கு சம்பந்தப்பட்ட சரியான நபர் தண்டிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இத்தனை கேள்விகள் எழுப்பப்படுது. அதை ஒற்றி நிறைய கிளை கேள்விகள் வரலாம், கிளை கதைகள் வரலாம், இவங்க செஞ்சாங்க அவங்க செஞ்சாங்கன்னு. அரசு அதிகாரப்பூர்வமாக இப்ப நமக்கு ஒரு 2009 தாஜ் அட்டாக் அப்படின்னா அப்சல் குருன்னு கையை காமிக்கிறோம்ல, அப்படி ஒருவர் புல்வாமா தாக்குதலுக்காக அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரா, அவருக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அது சார்ஜ் ஷீட்ல கிளியராவே கொடுக்குறாங்களே, ஜெய்ஷ் முகமது தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள். அந்த 19 பேரும் அக்யூஸ் பண்ணுவீங்க ஜெய்ஷ் முகமதை சார்ந்தவங்க, கொல்லப்பட்டவர்கள் ஜெய்ஷ் முகமதை சார்ந்தவங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க, தப்பி ஒண்ணுங்க அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க
அதுதான் சார், அவங்க சார்ந்தவங்க. ஆனா அவங்களுக்கு தண்டனை எத்தனை பேருக்கு கிடைச்சதுங்கிற இடத்துல இருந்து தான் இந்த கேள்வி.
இல்லை. நம்மளுடைய நாட்டுல இன்னைக்கு ஒண்ணு இல்லை, நீங்க எந்த வழக்கு எடுத்துக்கங்க, எந்த வழக்காவது குறிப்பிட்ட சீக்கிரம் நம்ம நாட்டுல முடியுதா?
அதுதான் சொல்றேன். அது ஏன் நடக்கல? அது நடந்திருந்தா இப்ப இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலுக்கு இது வந்து பாதுகாப்பு அதிகரிக்கிறதுக்கு தான் பேசுறோம்.
இது ஒரு குறைபாடு இருக்குது கட்டாயம், அதுல மாற்று கருத்து இல்ல.
அப்ப இத வந்து இன்னும் ஃபாஸ்டன் பண்ணிருக்கணும்ல.
அப்ப இப்ப கூட வந்து என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு ஜட்ஜஸும் ஒரு கேஸ்ல போகும்போது இன்னைக்கு 5 கோடியே 10 லட்சம் வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு இந்தியாவுல. அப்ப இதுக்கு
இல்ல அந்த மாதிரி ஒரு சிவில் வழக்கையோ அல்லது வந்து வேற டிஸ்பியூட்டுகள் மாதிரி ஒரு தீவிரவாத அட்டாக்கை நம்ம வந்து இதுக்கான வழக்குகளை நம்ம கையாளுறதுங்கிறத வந்து அவ்வளவு கேஷுவலாவும் நம்ம நீதிமன்றத்துடைய பெண்டிங் கேசஸோட கணக்கிட முடியாது.
இல்ல, இது வந்து உங்களுக்கு பப்ளிக் இல்ல, இதை நீங்க
இதுக்குன்னு அரசு ஒரு கவனம் செலுத்த தான் செய்யும், இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்க தான் செய்யும்.
இதை
பட் ஏன் அந்த ப்ரையாரிட்டி முதல் கட்டமா இதுக்கு பண்ணலன்றது ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல நமக்கு பண்ணலன்னு நீங்க எப்படி சொல்லிட முடியும் நமக்கு? அப்ப என்ன மாதிரி ப்ரொசீடிங்ஸ் போகுது, என்ன மாதிரி லீகல் ப்ரொசீடிங்ஸ் இருக்கும்போது இது ஒரு சிவில் கேஸ் மாதிரி ஒரு நார்மல் கிரிமினல் கேஸ் மாதிரி உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. இது வந்து செக்யூரிட்டி சார்ந்தது, நாட்டினுடைய இறையாண்மை சார்ந்தது. அடுத்தது இப்ப சமீபமா வந்து பாகிஸ்தானுடைய, இப்ப எல்லாருமே பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இல்லைன்னு, அப்ப யார் இந்த தீவிரவாதிகள்? இந்தியாவில இருந்தே போய் கொண்டுட்டாங்களா? இந்தியர்களை வந்து இந்தியாக்காரங்களே கொண்டுட்டாங்களா?
அதுவும் நமக்கு தெரியாது.
இப்ப இல்ல பாகிஸ்தான்ல இல்ல, ஒரே நிமிஷம் ஜீவா, நான் உங்க பேசும்போது குறுக்க இல்ல, தயவுசெய்து இருங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் ஆசிம் முனீர் வந்து அவர் பேசுறாரு சமீபமா, இது எல்லா வீடியோலையும் நேஷனல் டிவி முதல் கொண்டு எல்லாமே இருக்கு. என்ன சொல்றாரு, எங்களுக்கு வந்து இந்த காஷ்மீருங்கிறத நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், அந்த உணர்வு எங்களுடைய ஜகுலர் வெயின்ஸ்ல இருக்குன்றார். அதே மாதிரி இந்த நாடு எப்படி உண்டு பண்ணுச்சுங்கிற அந்த இரட்டை டூ நேஷன் தியரியை வந்து சொல்றாரு.
இல்ல இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்கல்ல அது பாகிஸ்தானா அப்படிங்கறத இந்திய அரசு அதிகாரப்பூர்வமா இன்னும் உறுதிப்படுத்தல நமக்கு. அவங்க சொல்லியிருக்கிறாங்களா அதிகாரப்பூர்வமா, இல்ல இந்தியர்கள் தானா அப்படிங்கறதையும் நீங்க தான் அந்த கொஸ்டினை எழுப்புறீங்க, அதையும் இந்திய அரசு உறுதிப்படுத்தல.
சரி, இப்ப
நம் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமா என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியும்.
இது எல்லாமே இப்ப நம்ம இல்ல, இப்ப இன்னைக்கு நம்ம பேசுற யாருமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அபிஷியல் டேட்டாவை வச்சுட்டு இந்த டிபேட்டே இல்லை.
பேசல. ஆமா,
எல்லாமே வந்து நமக்கு இது வரைக்கும் பொது வெளியில வந்தது, நமக்கு தெரிஞ்சது, அங்கேயும் இங்கேயும் யூகிச்சு முடிச்சு போட்டு பேசுறோம், அவ்வளவுதான். யாருமே அபிஷியல் டேட்டாவை வச்சு பேசல இல்ல.
அல்ல நான் முடிச்சு போட்டு பேச விடல, நான் முடிச்சு போட்டு பேச விடல, அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அதைத்தான் நான் காஷியஸா இருக்கேன் நான், அதனாலதான் நான் காஷியஸா இருக்கேன். அப்ப என்னன்னா அன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பாகிஸ்தான்ல வந்து எக்கானமி வீக்கா இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிலிட்டரி ஹெட் வந்து is the most unpopular military head. அந்த அளவுக்கு வந்து அங்க நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே இந்த மிலிட்டரினால தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சமீபமா கூட பார்த்தோம், ஒரு ட்ரெயின் பாம்பு பிளாஸ்ட் நடந்துச்சு.
இல்ல, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த சந்தேகங்கள் நீங்க வைக்கிற எல்லா இடத்துல இருந்தும் நம்மளுடைய அயலுறவு நாடுகள் அத்தனை பேரும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பார்டர் கண்ட்ரிஸ் எல்லார் மேலையும் நம்ம வைக்கலாம்.
எத்தனையோ பிரச்சனைகள் அங்க நடந்துட்டு இருக்கு.
அந்த நாடோட மட்டும்தான் வைக்கணும்னு இல்ல, எல்லா நாடு மேலையும் வைப்போம்.
இல்ல இல்ல, இதை வந்து பொறுப்பேத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அல்ல, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
Please please understand, please understand. இல்ல ஒரே நிமிஷம், இதை மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன்.
அதாவது இல்ல, நான் நீங்க பாகிஸ்தானே பண்ணிருக்கட்டும், நான் அது வாதத்துக்கு அதையுமே நீங்க சொல்றதையுமே நான் என்டாஸ் பண்றேன். ஆனா இவங்க மட்டும்தான் தாக்குவாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. இந்த ஒரு பார்வையிலே நம்மளுடைய விசாரணை இருக்கக்கூடாதுங்கிறதையும் கவனத்தில் கொள்ளணும்லன்ற.
இல்ல இல்ல, இதுல பொறுப்பு வந்து இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்ங்கிறவங்க எடுத்திருக்காங்க, டிஆர்எஃப்ங்கிறவங்க எடுத்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து நாங்க தான் இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் பீப்புள் அவங்க யாருன்னா லஷ்கர் இ தொய்பானுடைய ஆஃப்ஷூட் அவங்க.
அவங்க எடுத்திருக்கிறாங்க சார். ஆனா நாளைக்கும் இதே மாதிரி அதான் அந்த அந்த அமைப்பு லஷ்கர் இ தொய்பாவுடைய அமைப்புன்னு இவங்க அவங்களுடைய கீழே இருக்கிற அமைப்பா இருந்தாலும் கூட என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த இவங்களை மட்டுமே பாகிஸ்தான், நீங்க சொல்ற வாதத்துக்கு பாகிஸ்தான் மட்டுமே தான் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பாங்கன்னு இல்லைல்ல, நாளைக்கு வேற நாடுகள் கூட தாக்கலாம் இல்லையா? அப்ப நாம என்ன பாதுகாப்பு அதிகரிக்க போறோங்கிறதும் சேர்த்து தானே கணக்கில் கொள்ளணும்ன்ற நான் நம்ம ஒரு போக்கஸ்லயே பார்க்க வேணான்ற இடத்துல இருந்தும் நான் சொல்றேன்.
அதைத்தான் நான் சொன்னேன். இல்ல இல்ல, நான் சொல்றது இந்த இன்சிடென்ட் வந்து இப்ப சைனா அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு யோசிக்க முடியுமா? யூஎஸ் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு யோசிக்க முடியுமா? நேபாள் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு யோசிக்க முடியுமா? இதுல அந்த இயக்கம் பொறுப்பெடுத்திருக்கு.
எல்லாவற்றையும் யோசிக்கணும்ல
இல்ல இல்ல, இந்த பொறுப்பெடுத்திருக்காங்க அவங்க வந்து யாரு என்ன ஏதுங்கிறது பூரா தெரியும்.
சார். இதுக்கு பொறுப்பேற்று நான் திரும்ப சொல்றேன், இதுக்கு இவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னு இன்னைக்கு பேசிட்டு கடந்து போறது சொல்ல, நம்ம பாதுகாப்பு அதிகரிக்கணும்னா நாளை எல்லா இடத்துல இருந்தும் நமக்காக வரக்கூடியதுக்கும் சேர்த்து தானே பார்க்கணும்.
இல்ல நமக்கு அது இல்ல,
எவ்வளவு ஈஸியா அவங்களால ரோம் பண்ண முடிஞ்சுங்கிறது இடத்துல இருந்து தானே இந்த கேள்வி வருது.
இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி இருக்கு, டிஃபென்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய மினிஸ்ட்ரிஸ் இருக்காங்க, அட்வைசர்ஸ் இருக்காங்க. அது எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இது அந்த அளவுக்கு வந்து சும்மா வந்து ஒரு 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 கள்ளச்சாராயத்தை பாண்டிச்சேரியில இருந்து ஒரு கார்ல வச்சு கொண்டு வர மாதிரி வர முடியாது. அதனால தான் சொன்னேன், இதை வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் இருக்குதுன்னு நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு ஆரம்பிச்சதே அதுதான். அப்ப அதுதான் இந்த மீட்டிங்ல பூராமே அவங்களுக்கு வரும்.
பேசுவோம் பேசுவோம் பேசலாம்.
அப்போ இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம இன்னைக்கு எல்லா விதமான கட்சி சார்பற்று மத சார்பற்று இந்தியர்களா ஒரே இடத்துல நின்று இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை வந்து இந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு நம்மளால ஒவ்வொருத்தர்னால முடிஞ்ச முழு ஆதரவை கொடுக்கணும்.
ஜீவா குறுக்கிட்டீங்க, பேசுவோம் பேசுவோம்.
நான் கேள்விப்பட்டவரை இராணுவத்துடைய அளவை குறைத்தது, அது மட்டுமல்ல பாதுகாப்பை குறைத்தது. இதற்கு காரணமான நம்முடைய உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிச்சயமாக அவர்கள் பதவி விலக வேண்டும்.
இல்ல இல்ல, நம்ம இவர் இதயத்துல்லா சொன்னது போல நம்ம home minister and defence minister, they must resign, they must own the responsibility and they have to resign.
நன்றி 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 Nandakumar.
இல்ல, கேள்வியில பார்க்கும்போது இந்த நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுப்போங்கிறதுக்கு வந்து 55% இது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமைன்னு சொல்லியிருக்காங்க.
கடமை. ஆமா ஆமா.
அப்ப அது கட்டாயமா இன்னைக்கு வந்து மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளார வந்து இந்த மாதிரி கொன்னுட்டு போனவங்களை வந்து கட்டாயம் வந்து we have to take some action. அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைட்டா இருக்கட்டும், இல்ல கோவர்ட் ஆபரேஷன்ஸா இருக்கட்டும், இல்ல எல்ஓசியில வந்து அவங்க என்ன மிலிட்டரி ஆக்ஷன்ஸ் எடுக்க போறாங்களோ இருக்கட்டும்.
ம்
ஆனா இது வந்து கட்டாயமா இந்திய இறையாண்மை மேல கை வச்சா அது வந்து எந்த இடத்துலையும் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு இந்தியா தாக்குங்கிற பயம் நமக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உலக நாடுகளும் நமக்கு இன்னைக்கு சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. இதை வந்து டிப்ளமேசியா பேசி எல்லா நாட்டினுடைய இன்னும் பல நாடுகள் இருக்கு, அவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் எடுத்து இந்த ஒன்ஸ் ஃபார் ஆல் இந்த பாகிஸ்தானுடைய டெரரிசத்துக்கு கட்டாயமா நம்ம வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதுக்கு ஹை டைம்.
நன்றி நன்றி நன்றி
கடைசி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும், இதயத்துல்லா அவர்கள் வந்து கேட்டாரு, இதுக்கு வந்து ரெசிக்னேஷன் பண்ணணும்னு சொன்னார். அவருடைய அரசியல் அனுபவத்துக்கும் அரசியல் அறிவுக்கும் எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஆனா இன்னைக்கு வந்து 28 பேர் செத்ததுக்கு வந்து இன்னைக்கு ரெசிக்னேஷன் கேட்கறீங்க. இதே தமிழ்நாடு கள்ளச்சாராய சாவுல வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார 90 பேர் இறந்தாங்க. அப்ப எங்கேயாவது இவங்க கூட்டணி கட்சியை வந்து ராஜினாமா பண்ணணும்னு நிர்ணயிச்சாங்களா? இன்னைக்கு 28 உயிர்களுக்கு வரக்கூடிய அக்கறை ஏன் 90 உயிர்களுக்கு வரல?
அப்ப இதை அரசியல் ஆக்காதீங்க. திருப்பி திருப்பி நாங்க இதை அரசியல் ஆக்க மாட்டோம்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி மையப்புள்ளி கொண்டாந்து அரசியல் செலுத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
நன்றி நன்றி
அதனால இந்த கேட்கக்கூடாத கேள்வியை கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
நன்றி
Nandakumar கள்ளச்சாராயத்துக்கும் டூரிஸ்டுகளை அங்கே தாக்குனதுக்கும் அந்நிய நம்ம மண்ணுக்குள்ள வந்து அந்நியர் தாக்குறது ரெண்டும் ஒண்ணுன்னு நினைக்கிறாரு. அது மொத்தம் முடிச்சு நீங்க மிஸ்டர் நந்த
இல்ல, உயிர் அங்க 28, இங்க 90 உயிர்கள். 90 உயிர்கள், உயிர்கள் உயிர்கள் தான்.
ரெண்டும் ஒண்ணு கிடையாது
அதுல இதனால உயிர் போச்சா அதனால உயிர் போச்சானா இல்ல,
பாருங்க, விவரம் பாருங்க.
சார்.
உயிருக்கு மதிப்பற்றது உயிர்.
சாராயம் குடி செத்து போனதும்.
நன்றி நன்றி.
நான்
நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.